guessing பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஜீரோ, ஏபிஏசி பிசி பாருங்கள் ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஜீரோ, ரெண்டு ஆறு ஜீரோ ஆறு ஜீரோ ஏழு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு மூணு, பி போர்டு ஜீரோ ரெண்டு, சி போர்டு ஏழு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு நாலு மூணு ஆறு ரெண்டு, ஆறு ஜீரோ ஏழு மூணு ரெண்டு அஞ்சு, ஆறு ரெண்டு அஞ்சு மூணு ஜீரோ ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்சானால் மட்டும் புக் பண்ணுங்க நண்பா. அப்படி இல்லைன்னா உங்கள் கெஸ்ஸிங் வருதை தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் தருவோம் நண்பா. அந்த டிப்ஸு மூலியமாக நீங்கள் நீங்களும் ஒரு கெஸ்ஸிங்கு எடுக்கலாம் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. மூணு மணி கேரளா லாட்ரிக்கான ஆல் board guessing பாருங்கள். ஜீரோ ஒன்று ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்று ஏழு ஜீரோ, ஜீரோ ரெண்டு நாலு ஒன்று ஜீரோ ஆறு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று ரெண்டு, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு ஏழு மூணு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு ஜீரோ அஞ்சு அஞ்சு ஒன்று ரெண்டு, ஒன்று ஜீரோ நாலு ஆறு நாலு ஜீரோ, ஒன்று நாலு மூணு ரெண்டு ஏழு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏன்னா நினைச்ச நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு இறக்கலாம், இல்லைன்னா ஒன்றுக்கு பவர் ஒன்றுக்கு பவர் ஆறு இறக்கலாம் நண்பா. நான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதுலேருந்து கம்பல்சரி நம்மளுக்கு one or two number compulsory வரும் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியும் போர்டையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணலாம் நண்பா. ஏன்னா நம்ம மெத்தடு பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா அஞ்சு அஞ்சு ஆறு வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா உங்கள் ட்ரிக்கில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணுங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக ப்ளே பண்ண பாருங்க நண்பா. நம்ம குறைஞ்ச அளவு வெற்றி எடுத்தால் குறைஞ்சமாக நம்ம புக்கிங் போட்டாலும் குறைஞ்ச அளவு நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறதுனா, நான் புக்கிங்லாம் நிறையா பெருசாக போடுவேன் நண்பா. இப்போல்லாம் வந்து நான் புக்கிங்கை கம்மி பண்ணிட்டேன் நண்பா. கம்மியாக தான் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு எழுநூறுவா ஆயிரரூவா உள்ள வந்தால் போதுன்ட்டு புக்கிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வெற்றி போர்டு வைஸாக நான் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு போர்டுல நம்மளுக்கு ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. உங்களுக்கும் நீங்களும் அதேமாதிரி கம்மி அளவில் புக்கிங் பண்ணுங்க நண்பா. நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு மூணு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஏழு ஒன்று மூணு ஏழு ரெண்டு எட்டு, ரெண்டு ஆறு ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு ஜீரோ, பி போர்டு மூணு ஒன்று, சி போர்டு ஆறு ரெண்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏழு மூணு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு, மூணு ஜீரோ ஆறு ஒன்று ஆறு ரெண்டு, ஏழு இது ஜீரோ நண்பா, ஏழு ஜீரோ மூணு நாலு அஞ்சு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆறு மணினா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுக்கு தான் நண்பா முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். நம்மளுக்கு any two or three show நம்ம வெற்றி அடிக்கிற மாதிரி தான் நண்பா நாளைக்கு கெஸிங் எடுத்திருக்கேன். அது உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு ஆறு, ஏபிஏசி பிசி பாருங்கள் மூணு ஆறு மூணு ஒன்று ஆறு நாலு ரெண்டு ஏழு ஆறு ஒன்று எட்டு ஆறு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஒன்பது, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு நாலு ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். மூணு ஒன்று ஒன்பது ஒன்பது மூணு ஆறு ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது ஒன்று மூணு ஆறு ஜீரோ ஏழு ஒன்பது ஒன்று ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்ம கெஸிங் நம்ம வீடியோவில் வர கெஸிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.